Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி சர்வ ஏகாதசி, ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். அப்புறம் எங்கள் வீட்டு செடியில் பூ பறிச்சிடலாங்களா? எப்போவும் காட்டுறதாங்க. வாசக்கூட்டி தெளித்து கோலம் போட்டேங்க. கோலம் போட்டு பூ பறித்து பகவானுக்கு வச்சுட்டுங்க. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு சமையல் பண்ண போகலாங்க. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், ஜெய குரு ராயா. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நல்லாக இருக்க வேண்டும். இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாங்களா? பேச்சுலர் குவிக்காக செய்கிற மாதிரி முள்ளங்கி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. குவிக்காக வேலையாயிருங்க. பருப்பு ஒரு டம்ளரில் வேக வச்சுட்டாங்க தனியாக குக்கரில். தாளிச்சிடலாங்க. ஒரு வடைச்சட்டி வச்சு ஆயில் 2 ஸ்பூன் விட்டுட்டுங்க. கடுகு உளுந்து பருப்பெல்லாம் போட்டேங்க. அது பொன்னிறமாக ஆனோடனே வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயங்க, 2 பல் பூண்டு போட்டிருக்கேங்க. ஏன்னா பருப்புலேயே நாங்கள் வந்து பூண்டு போட்டிருக்கறனால இதில் 2 பல் பூண்டு மட்டும் போட்டிருக்கேங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணுங்க. வணங்கணுன்னு வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கிங்க ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. சுவைக்காக முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். நான் வீட்லேயே அரைச்ச சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போடுறேங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் போட்டுக்குங்க, சின்ன ஸ்பூன்னா 2 ஸ்பூனுங்க. கல்லுப்பு 1 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நீங்கள் சாம்பார் எவ்வளோ, நான் சின்ன டம்ளரில் ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. அந்த அளவுக்கு உப்பு போட்டிங்கன்னா போதுங்க. உப்பு போட்டாச்சுங்க. சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டியதில்லை. நான் வந்து சாம்பார் தூள்லேயே மிளகாயெல்லாம் போட்டிருக்கறனால மிளகாய் போடலைங்க. தாளிக்கும் போது நீங்கள் வேணுன்னா 2 பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேங்க. காய் நல்லா வேகட்டுங்க. காய் வந்த பிறகு தான் அந்த பருப்பை கடைஞ்சுங்க இதில் ஊற்றிடலாங்க. பருப்புலேயே நான் 2 தக்காளி, 1 ஸ்பூன் ஜீரகம், பூண்டு, விளக்கெண்ணெய் 1 ஸ்பூன் போட்டு 2 விசில் விட்டு பருப்பை இறக்கி வச்சுருந்தேங்க. அதையும் நம்ம கடைஞ்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். காய் வெந்த பிறகு அதை ஆட் பண்ணி கொதிய விட்டுட்டு எடுத்துடலாங்க. பேச்சுலர் இப்படி சிம்பிளாக செய்யலாம். நீங்கள் பருப்புக்குள்ளே காயெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி நய நயன்னு ஆயிரும். பருப்பை வேக வச்சுட்டு இப்படி எடுத்து போடுங்க. ஈஸியாகவும் உங்களுக்கு இருக்கும், சுலபமாகவும் வேலை முடியுங்க.
மக்களை இன்னும் 2 நாளில் வேறு இது வருதுங்க, வரலட்சுமி நோன்பு. எல்லாம் அதுக்கெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி அந்த வேலை நடக்குதுங்க. இன்றைக்கெல்லாம் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. விரதம் இருந்து போயிட்டு வந்தீங்கன்னா என்ன வேண்டுறீங்களோ அது நடக்குங்க. சித்தர் யோகிராம் சுரத்குமார் அவரையும் நீங்கள் வேண்டுங்க. சாயிராம், எந்த சாமி வேணாலும் வேண்டலாங்க. ஆனால் ஒன்றை மட்டுமே நம்ம மனதில் இருத்திங்க, மனசார வேண்டணும்னா நம்மளுக்கு நினச்சது நடக்குங்க. இன்றைக்கி ஃபுல்லாக காய் எப்படி வேகுதுன்னு காட்டுறேன், கட் பண்ணாமல் அப்படியே காட்டுறேங்க நான். இந்த விஷயங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்காக தான் முள்ளங்கி வந்து அப்படியே வேகிற மாதிரி காட்டிக்கிட்டே வரேன். இந்தளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கனாலே போதுங்க, முள்ளங்கி சீக்கிரம் வந்துடுங்க. டேஸ்ட்டுக்காக நீங்கள் அதோட ஒரு முருங்கைக்காய் இருந்தால் போடலாம். நான் ஒரு உருளைக்கிழங்கும் போட்டிருக்கிறேன். நல்லா வணங்கட்டுங்க. இதோட நம்ம வேக வச்ச பருப்பை கரைச்சி விட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுறலாங்க. ஒரே ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவி விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் தேங்காய் கூட பொடி பொடியாக நறுக்கி போடலாம். தேங்காய் திருகி கொஞ்சம் சேர்த்தலாங்க. ஒரு கால் மூடி தேங்காய் திருகி சேர்த்தலாம். மூடி வச்சிடலாங்க. கொதி வந்தோடனே ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு இறக்கிடலாங்க. பாருங்க, காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இறக்கலாங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்குங்க. நான் என்கிட்ட இல்லை, அதான் போடலைங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டு இறக்கிடுங்க. Thank you for வாட்சிங் மக்களை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட் மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக நம்மளுக்கு சுலபமாக செய்கிற வேலை சாம்பார் தாங்க. சீக்கிரம் வேலை முடிஞ்சிருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே அடுப்பில் விட்டுறலாங்க. அந்த சூட்லேயே இருந்ததுன்னா சாம்பார் அப்படியே சுண்டி டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you for வாட்சிங். இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் எங்கள் வீட்டுக்காரர் சப்பாத்திக்கே வச்சு சாப்பிடுவாருங்க. சாப்பாட்டுக்கும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நீங்கள் வேணுன்னா புளி ஊற்றிக்கலாம். நான் தக்காளி அதிகமாக போட்டதுனால புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கிறேங்க. ஒரு அரை டம்ளர் தாங்க புளியே ஊற்றிருக்கிறேன், போதுங்க. நெல்லிக்காய் சைஸில் பாதி அளவு ஊற வச்சு போட்டுக்கலாங்க. சாம்பார் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் போடும்போது புளி ஊற்றாமல் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற்றுனீங்கன்னா அதுக்காக நான் என்ன பண்ணுவேங்க, கம்மியாக புளி ஊற்றி சாம்பார் இட்லிக்கும் வச்சுக்கிற மாதிரி, அப்புறம் மதியம் லஞ்சுக்கும் வச்சுக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணிடுவேங்க. ஒரு கலக்கி விட்டேங்க, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சுங்க.
உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டுங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் இருந்ததுங்க, அதை போட்டு மூடி வச்சிடலாங்க. Thank you for வாட்சிங்.